அதுக்கு என்ன நினைச்சு ஜிரிக்கிறது எப்படி இப்படி வாங்கி கொடுக்க முடியாத பக்கத்தை வையை உனக்கு என்ன மயத்துக்கு கொண்டாடு அதான் அப்படின்னு நினைக்கிறது இங்கே சிறந்த முறையில் ஒளி ஒளிய அமைத்த மதிமுறையாக உரிய முத்து ஒளிமருக்கு இளைஞ தரவர்களுக்கு மனமற நன்றி பொதுமக்கள் அனைவருக்கும் அன்புடன் அழைக்கின்றோம் இப்படி கிராம பொதுமக்கள் இளையநிலா தேவர் பெறவை கள்ளக்காரி பெரியோர்கள் தாய்மார்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிது கொண்டு இந்த நாடகத்திற்கு மட்டுமில்லாமல் இந்த கோவிலுக்கும் மாட்டு வண்டி பந்தயத்திற்கும் அன்னதான விழாவிற்கும் அத்தனை பேர்களும் நன்கொடை அழைத்து நன்கொடை அளித்த உயர்ந்த உள்ளங்களை அத்தனை பேர்களுக்கும்

பிள்ளை எதிர்க்க ஒரு உட்கார வச்சுக்கிட்டு ஓஹோ பக்கா மக்கள ஒரு தட்டு நிறைய குண்டா நிறைய கஞ்சி ஊத்திக்கிட்டு வெஞ்சனமே இல்லாம தம்பி அந்த பிள்ளை இத பார்த்து முகத்தை பாத்துக்கிட்டே ஒரு குண்டா ஜோடி சாப்பிடாம பிள்ளை அருமையான சகப்பு ஆமா வெளியில வந்தவனே மெர்க்குடி ஓலி பட்டவனே தக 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 சொல்லிக்கும் பாரு என்ன மனத்தை ஆத்தாக்கலா இந்த விஷயத்த சொல்றேன் இலகிய மனம் படைச்ச பெண்கள் இருந்தா நீங்க

அந்த சைஸ்ல தான் இருக்கு ஆமா மதிக்க மரியா ஹுரிய மதுரை செந்த ரம்யா ஸ்ரீ அவர்கள் இதோ டான்ஸ் வந்து காமிக்க காத்து கொண்டிருக்கிறார் ஆடி வெள்ளக்கார வேளாயே நீ கொள்ள மரியாதாயே

பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அத்தனை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு எங்கள் நாடக கலை குடும்பத்தாரின் சார்பாக நிறைந்த நன்றிகளையும் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம் ஒரு தாய் தகப்பேன் பெத்த பிள்ளைக்கு அழிக்க முடியாத செல்வத்தை கொடுக்கிறதுனா என்ன செல்வம் கேட்டீங்கன்னா அது கல்வி செல்வம் மட்டும்தான் ரெண்டு மூணு நாள் பள்ளிக்கூடம் திறந்துடுவாங்க

முட்டை உட்காந்துகட்டியா கிரிக்கி கிரிக்கி விளையாடுவேன் அவனுக்கு மூட்டை நிறைய புத்தகத்தை அந்த தாய் தப்பிட்டா நீ படிச்சு இந்த தமிழ்நாட்டுல எப்படி அரசாங்கம் வேலை கொடுக்கப்படுறது இல்ல நீ பின்னாடி மூட்டதுக்காவது புலச்சுக்கடா நான் சின்ன பிள்ளையில இருந்தே பெத்த தாயி தப்பினிங் கொடுக்குறாங்க கொண்டோய் அந்த வேனுக்களை வெளியில இருந்து அம்மா காரி டாட்டா சொல்லுவாரு அம்மா சொல்லு அப்படின்பா அவனும் டாட்டா சொல்லுவேன் நீங்க நினைச்சுட்டு இருக்கீங்க நம்ம பிள்ளை நமக்கு சந்தோஷமா டாடா சொல்லணும் சத்தியமா அந்த சாமி மேல பொதுவ சத்தியமா சொல்றேன் அவன் சந்தோஷமா டாடா சொல்ல வெளிய நிக்கிட்டு ஆத்தாகாரி டாடா சொல்றான் அவன் மனசுல என்ன நினைச்சு சொல்றான் லூசு முண்ட நீ எனக்கு அம்மாவே இல்ல நீ சரியா புச்ச புச்ச அப்படிங்க வெளிய நிக்கிட்டு அப்பத்தாகாரி பாட்டிகாரி டாடா சொல்ல அப்படிங்க அவன் என்ன சொல்றான் போடி கலட்டி சிரிக்கி எனக்கு அப்பத்தாவே இல்லடி வெள்ளாடற வயசுல படிக்க போ மயிர புடுங்கணும் போட்டு என்ன போட்டு சித்திரம் எடுத்துக்கிறியே மிஸ் மிஸ் இல்ல நாடு நாடா இல்ல தாக்கிதப்பன் தாக்கிதப்பனா இல்ல அதனால ஏன்னா கல்வியில முதன்மையான நாடு ஒரு ஐந்து நாடு அதில் முதன்மையான நாடு தென் கொரியா அந்த நாட்டில் மட்டும் ஒரு குழந்தைங்க எட்டு வயசுல ஒன்றாந்து செப்பான் இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற ஐயோ அப்பா என்னனே பொண்டாட்டி நிறை மாசமா பறக்கும் போது நாலு நாள் இருக்கும் பிள்ளை பறக்க புருஷன்காரன் போய் இன்னொரு ஸ்கூல்ல போய் அட்மிஷன் ஒன்னு போடுங்க என் பிள்ளை இன்னும் நாலு நாளில் பிறந்துருவேன் என் பிள்ளைங்க கொண்டு சேக்குன்னு படி கொடுத்து இந்த கொடுமையாடா சட்டாளிக்கு நிலம் அப்படி இருக்கு அதனால அந்த அந்த பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு அதை கண்டறிஞ்சு நீங்க படிக்க வைங்க வெற்றி நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 சொல்றாங்க யாருமே சொல்லலப்பா நமது கிராமத்திற்கு காவல் புரிய வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி

நமது கிராமத்திற்கு காவல் புரிய காவல்துறையாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது விளக்கேத்து விளக்கேத்து மன்னிக்கிறமே விளக்கம் போல வெளிச்சமாக நம்ம நிலமே உண்டு <consideration> <laughs> <laughs> <turkey> <dressed hair rider faded> சொல்லாரு அட நுத்தம் சத்திய ஒண்ணுமை யாரு பேர் சொல்லும் ஒருமில்லை சொல்லும் ஒருமில்லை புயலார் இந்த Okay.